இரும்புலியூர் குடியிருப்புகளில் வெள்ள பிரச்சினைக்கு தீர்வு தொன்னூற்று ஆறு கோடியே ஐம்பது லட்சம் செலவில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி அறுபத்தி இரண்டாவது வார்டு இரும்புலியூர் அருள்நகர் பகுதியில் மழைக்காலத்தில் கிழக்கு தாம்பரம் பல்வேறு பகுதிகளில் இருந்து இரும்புலியூர் ஏரிக்கு வந்து ஏரியில் இருந்து உபரி நீரானது அதிகளவு மழை பெய்யும் போது அருள்நகர் பகுதி சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் குடியிருப்பு முழுவதுமாக வெள்ளத்தில் மூழ்கும் நிலை ஏற்பட்டு ஒவ்வொரு மழைக்காலத்திலும் குடிநீர் குடியிருப்பு வாசிகள் கடும் அவதிப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் இந்த பகுதியில் ஏற்படும் வெள்ள பாதிப்பிற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என அப்பகுதி மக்கள் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, பாராளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு ஆகியோரிடம் கோரிக்கை அளித்தனர். கிழக்கு தாம்பரம் இரும்புலியூர் பகுதியில் வெள்ள பாதிப்புக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கைகள் எடுக்க இந்த பகுதியில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு ஆகியோர் கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் முதலமைச்சர் உத்தரவின்படி இந்த பகுதியில் வெள்ள பாதிப்பு ஏற்படாமல் நிரந்தர நடவடிக்கை எடுக்க நீர்வள ஆதாரத்துறையினர் ரூபாய் தொன்னூற்று ஆறு கோடியே ஐம்பது லட்சம் செலவில் மூன்றாயிரத்து ஐநூறு மீட்டருக்கு மழைநீர் வடிகால் அமைத்து மழைக்காலங்களில் ஏரிகளில் இருந்து வெளியேறும் உபரி நீரை இரும்புலியூர் டி டி கே நகர் பகுதி கொண்டு வந்து பாப் கால்வாயில் இணைக்க திட்டம் தயாரிக்கப்பட்டது. இந்த பணிகளை ஓராண்டுக்குள் முடிக்க நீர்வள நீர்வள ஆதாரத்துறையினர் திட்டமிட்டு இருந்த நிலையில் இந்த பணிகள் இன்று தொடங்கியது. பணிகளுக்கான பூமி பூஜையில் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இதில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, மாநகராட்சி மாநகராட்சி ஆணையர் அழகுமீனா, மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் கு காமராஜ், மண்டல தலைவர்கள் எஸ் இந்திரன், டி காமராஜ், நீர்வள ஆதாரத்துறை செயற்பொறியாளர் செல்வகுமார் மற்றும் அதிகாரிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமா அபா அபாம் புஷ்போ புஷ்பவான் பிரஜாவான் ஸ்ரீகண்டாய நமः, பக்தவத்சலாய நமः, பவாய நமः. அவது பக்தாரோ ஓம் சாந்தி சாந்தி சாந்தியாஸ்மகவே நமசோ தன்னோ பவத்வருக்ரமः நமோ பிரம்மணே
பேட்டி போட போகிறேன்.
தன்னோ விஷ்ணுருக்ரமः நமோ பிரம்மணே நமஸ்தே வாயோர் त्वमेव ஓம் சாந்தி சாந்தி கற்பூரம் சாந்தி குணத்தோ சகவீரியம் கரவாவகை தச்சம் யோரா பிரணீமகே மகர குண்டலவாணி தேவ நமஸ்காரः கேசவம் பிரதிகச்சதி சர்வம் ஜகதி.